கொண்டிருக்கிறது என்று சொல்வது சரியாக இருக்கும். பொதுவாக தலைமை தாங்குகிறவர்கள் இறுதியில் பேசுகிற போது கூட்டம் இல்லாத கூட்டத்தில் தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் நிறைவாக பேசுவதைத்தான் விரும்புவேன், வரவேற்பேன். அதுவும் குறிப்பாக தமிழ்இயலன் ஐயா அவர்களுடைய நிகழ்ச்சியில் கடைசியில் பேசினால் கூட என்னதான் பிரியாணி வாசம் இருந்தாலும் கூட நண்பர்கள் கலையாமல் இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதுபோல நானும் கலையை செய்ய மாட்டேன் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. மிக சுருக்கமாக ஐயா அவர்களை வாழ்த்த வேண்டும். இந்த நல்ல நிகழ்ச்சியில் மேடையில் அமர்ந்திருக்கிறவர்களைப் போலவே மேடைக்கு முன்னாலும் மிகப்பெரிய ஆளுமைகள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நூலை வெளியிட்டிருக்கிற அன்பு சகோதரி ரம்யா சேதுராம் அவர்களுக்கும், என்னுடைய கழுதகை நண்பர், என்னுடைய முதல் நாடகத்திற்கு இசையமைத்து தந்த அன்பிற்குரிய அரவிந்த் சித்தார்த்தா அவர்கள் ஒரு பழைய நினைவுகளை எல்லாம் எனக்கு அவர் புதுப்பித்து தந்தார். அவர் பேசுகிற போது என்னை பெரியவர் ராதாகிருஷ்ணன் அழைத்தார். அவரும் பெரியவர் சித்தார்த் என்பதுதான் அழைக்க தோன்றுகிறது. எல்லோருமே பெரியவர்களாக ஆசைப்படுகிறோம். பெரியவர்கள் ஆன பிறகு சிறுவர்களாக இருந்து தொலைக்கலாமே என்று தோன்றுகிறது.
டீ தரவா?
அந்த வகையில் பார்க்கிற போது இந்த குழந்தை பாடல்கள் ஒரு அற்புதமான நூல் என்று எனக்கு முன்னால் பேசிய அன்பர்கள் அத்துணை பேரும் சொல்லியிருக்கிறார்கள்.
டீ வேண்டாமா?
எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு கூட்டங்களில் பேசுகிற போதும் நான் எந்த பாடலை குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று எண்ணுகிறேனோ அந்த பக்கங்களை எல்லாம் நான் மடித்து வைப்பது வழக்கம். மடித்து வைத்த பிறகு எனக்கு முன்னால் பேசுகிறவர்கள் ஒவ்வொன்றாக பேசிவிடுவார்கள். எனக்கு பேசுவதற்கு எந்த கவிதையும் இருக்காது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு 2 பாடல்களை அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அது எனக்கு மிகுந்த சிரமம், நல்ல பாடல் என்பதால் அதை பின்னர் நான் தருவேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற குடியாத்தம் குமணன் அவர்கள், வெற்றி செழியன் அவர்கள், சுரேஷ் அவர்கள், பிரிய சகரி அவர்கள், பீட்டர் ராஜன் அவர்கள், தேசிய நல்லாசிரியர் அன்பிற்குரிய சகோதரர் மதியழகன் அவர்கள், அன்பிற்குரிய சிவகுமார், கஜேந்திரன், அறம் அமரேசன், ஞால ரவிச்சந்திரன், சுபா அருணாச்சலம், ஷாலினி இந்திரநாத், அதே போல என்னுடைய கழுதகை நண்பர் அமுதா பாலகிருஷ்ணன், இந்தியன் வங்கியினுடைய பொது மேலாளர் அன்பிற்குரிய கவிஞர் தர்மராஜன் அவர்கள், ஜாஃபர் ஷெரீப் அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவை நிறைந்திருக்கிற அன்பிற்குரிய தகுதி அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் உரியது. வாழை மாணிக்கம் அவர்களே, வசீகரன் அவர்களே, ஜலால் அவர்களே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்த குழந்தை பாடல்கள் எழுதுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எல்லோரும் மிகப்பெரிய கவிஞர்கள் இன்றைக்கு வைரமுத்து அவர்களை அழைத்து குழந்தை பாடல் ஒன்றை எழுதி தர வேண்டும் என்று கேட்டால் அவரால் நிச்சயமாக இயலாது. ஒரு பந்தயம் கூட கட்டலாம். அவர் மிகச்சிறந்த பாடல்களை எழுதலாம், மிகச்சிறந்த வரிகளை தரலாமே தவிர குழந்தை பாடல்கள் எழுதுவதற்கு அழவள்ளியப்பாவை தான் அழைக்க வேண்டும்.
ஐயா சைவம் சைவம்.
அந்த தட்டு நிறைய லட்டு ஒவ்வொன்றாக பிட்டு மொத்தம் எண்ணிக்கை 8 என்கிற சந்தம் அவருக்குத்தான் வருமே தவிர வேறு எவருக்கும் வராது.
நீங்க உங்களுக்கு வெஜ்ஜு.
குழந்தை பாடல்கள் எழுத வேண்டும் என்றால் மனம் குழந்தையாக இருக்க வேண்டும். அந்த மனம் அருமை சகோதரர் தமிழ்இயலன் அவர்களுக்கு இருக்கிறது.
அவரிடம் குழந்தை மனம் இருக்கிற ஒரு காரணத்தினால்தான் குழந்தை பாடல்கள் அவளுக்கு சாத்தியமாக்கின்றன என்று இந்த நூலை பார்க்கிற போது நமக்கு புலப்படுகிறது. மிக அருமையான ஒரு பாடல்கள். குழந்தைகளோடு பழகுவது என்பது எவ்வளவு கொடுத்து வைத்த அனுபவம் என்பதை ரம்யா அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற போது நான் புரிந்து கொண்டேன். அவருடைய மகன் அந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கிற போதும் அவர் குழந்தை பாடல்களை பாடுகிற போதும் என்னுடைய குழந்தைகளோடு நான் பழகிய காலம் நினைவுக்கு வருகிறது. காலங்கள் செல்ல செல்ல குழந்தைகளை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுகிறோம் அல்லது தனிக்கூடங்களுக்கு அனுப்பி விடுகிறோம். ஆனால் தனியாக இருக்கிற போதுதான் குழந்தைகளோடு வாழ்ந்த காலம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நான் மேடையில் அமர்ந்திருக்கிற போது ஒரு சிறிய நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வந்தது. எனக்கு 3 குழந்தைகள். பெரியவன் கௌரி சங்கர், அதே போல மகள் சுதா. ஒரு நாள் மகள் சுதா ஒரு சேட்டை செய்து கொண்டிருந்தாள். அவளிடம் நான் சொன்னேன், நீ அடிக்கடி சேட்டை செய்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னேன். நிறுத்தவில்லை. பைத்தியக்காரி என்று நான் சொன்னேன். பைத்தியக்காரி ஏண்டி இந்த மாதிரி சேட்டை பண்ற அப்படின்னு கேட்டபோது அவள் சொன்னார், நீ தான் பைத்தியக்காரி என்று என்னை சொன்னார். உடனே என்னுடைய மகன் வந்தான், கௌரி சங்கர். அடடே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அப்பாவே பைத்தியக்காரி என்றெல்லாம் சொல்வது தவறு என்று சொன்னான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. தங்கையை கண்டிக்கிறான் என்று மிகவும் மகிழ்ச்சியும் பெருமை அடைந்த போது அவன் சொன்னான், ஆண்களை பைத்தியக்காரன் என்று தான் சொல்ல வேண்டும் தவிர பைத்தியக்காரன் என்று சொல்லக்கூடாது என்று அவன் பைத்தியக்காரன் என்று சொன்னதை அவ்வளவு மகிழ்ச்சியாக நான் ஏற்றுக்கொண்டேன். குழந்தைகள் திட்டுவது கூட நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் குழந்தைகளோடு இருக்கிற அனுபவம் என்பது மிகச் சிறந்த ஒரு அனுபவம். அதே போலவே இன்றைக்கும் அவரே ஒரு குழந்தை தான். அவருடைய குழந்தைகளை கொஞ்சுகிற போது அந்த குழந்தைகளை விட அதிகமாக இவரே குழந்தையாக இருப்பார். அதே போல கண்ணம்மாள் அவர்களும் குழந்தையாகவே மாறிவிடுவார்கள். அந்த வகையில் குழந்தைகளாக இருக்கிற அவர்களுக்கு குழந்தை பாடல்கள் எழுதுகிற தகுதி இருக்கிறது என்பதற்காக அவரை நான் பாராட்டி மகிழ்கிறேன். ஜான் எஃப் கென்னடி அவர்கள் ஒன்றை சொல்லுவார்கள், குழந்தைகள் இந்த நாட்டினுடைய the most powerful resource என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல், இந்த நாட்டுக்கான ஒரு பெரிய மூலதனம் என்பது மட்டுமல்லாமல், இந்த உலகத்தினுடைய எதிர்காலம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ரிக்கி மார்டின் என்று சற்று மாறுதலாக வந்து சொல்வார்கள், அவர்களை குழந்தைகளை எதிர்காலம் என்று சொல்வதை காட்டிலும் குழந்தைகள் தான் நிகழ்காலம் என்று சொல்வார்கள். குழந்தைகள் நிகழ்காலமாக இருக்கிற காரணத்தினால்தான் அவர் நம்மளோடு இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எதிர்காலம் என்பது அவர்களுக்கான எதிர்காலமாக இருக்கலாமே தவிர குழந்தைகளின் நிகழ்காலம் என்பதுதான் நமக்கான காலம். அதை நாம் இழந்து விடுகிறோம். அவற்றை இந்த பாடல்கள் நினைவுபடுத்துகின்றன. இந்த பாடல்கள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது. எனக்கு அவர்கிட்ட பிடித்த ஒரு வரி ஒன்று எனக்கு எப்போதும் எல்லா கூட்டங்களிலும் நான் சொல்வதுண்டு. அவர் ஒரு கவிதையை சொல்வார், குழந்தைகள் சுவற்றில் கிறுக்குகிற போது பெற்றோர்கள் அவர்களை தடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு குழந்தைகளை கிறுக்க விடுங்கள் கிறுக்கர்களே என்று ஒரு வரியை சொல்வார்கள். குழந்தைகள் சுவரில் கிறுக்குகிறார்கள் என்றால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று பொருள். என்னுடைய வீடு மிக சுத்தமாக அழகாக இருக்கிறது இப்போது, ஆனால் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் என்னை வரைவதற்கு என்னுடைய பிள்ளைகள் இல்லை.
என்னுடைய பேர குழந்தைகள் என்னோடு இல்லை. அவர்கள் இருந்திருந்தால் தாத்தா பாட்டி என்று அவர்கள் வரைகிற ஓவியம் சற்று அசிங்கமாக இருந்தாலும் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். ஆனால் குழந்தைகளை கிறுக்க விடுங்கள் என்று சொல்கிற சிந்தனை ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை. நான் எப்போதோ ஒன்று எழுதினேன். ஒரு அம்மாவுக்கு அம்மாவாக இருப்பது எப்படி என்று தெரிந்திருக்கிறது, ஒரு அப்பாவுக்கு அப்பாவாக எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்று மட்டும் தெரியவே இல்லை என்று ஒரு குழந்தை சொல்வதாக ஒரு கவிதை எழுதியிருந்தேன். ஒரு பெண் திருமணமாகிற போது மனைவியாக எப்படி இருப்பது என்று கற்றுக்கொள்கிறாள். அதே போல தாயான பிறகு ஒரு தாயாக எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறாள். மனைவியாகவும் தாயாகவும் இருக்கிற ஒரு பெண், நல்ல கணவனாகவும் நல்ல தந்தையாகவும் இருக்கிற ஒரு ஆண், ஒரு குழந்தை எப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களே தவிர ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்று அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. அப்போதுதான் அவர்கள் வாழ்க்கையில் தோற்று விடுகிறார்கள். குழந்தைகளை குழந்தைகளாகவே இருக்க விட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை இங்கே நிறைய தருகிறார். அதே போல குழந்தைகளுக்கான செய்திகளை நிறைய தந்திருக்கிறார். இந்த குழந்தைகளுக்காக இவர் தந்திருக்கிற செய்திகள் பெரியவர்களுக்கும் பொருந்துவதாக இருக்கிறது. கேட்ச் தம் யங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். குழந்தை பருவத்தில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிற விஷயம்தான் அவர்கள் மனத்திலே எப்போதும் நிரந்தரமாக நிறைந்திருக்கும் என்பதால் தான் மகாகவி பாரதி ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாதாது பாப்பா என்றெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்வதைப் போல பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். ஆகவே குழந்தைகளுக்காக இவர் சொல்லுகிற செய்திகள் அத்துணையும் பெரியவர்களுக்கும் பொருந்துகிறது என்று பார்க்கிற போது குழந்தைகளாக இருக்கிற நமக்கும் இது பொருந்துகிறது என்று நாம் பெருமைப்படலாம். அந்த இரண்டே இரண்டு கவிதைகளை மட்டும் நான் உங்களிடமிருந்து சொல்லி விடைபெறுவேன். ஏனென்றால் இந்த பிரியாணி வாசம் என்னையும் விரட்டுகிறது. அது முதல் கவிதை. நல்ல வேளை இதை யாருமே கவனிக்கவில்லை. வானில் இருக்கும் மீன் அனைத்தும் பறித்து வைக்கப் போகிறேன். வானில் இருக்கும் முதல் கவிதைய, வானில் இருக்கும் விண்மீன் அனைத்தும் பறித்து வைக்கப் போகிறேன், நான் பறித்து வைக்கப் போகிறேன். பறித்து வைத்த விண்மீன் எல்லாம் பணமாய் செய்ய போகிறேன், நான் பணமாய் செய்ய போகிறேன் என்பது வரை ஒரு சாதாரண ஒரு சிந்தனை. நான் அதை எல்லாவற்றையும் விற்று பணமாக்கப் போகிறேன் என்பது வரை ஒரு சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு சிந்தனை. அதற்கு பிறகுதான் அவர் குழந்தையாக மாறுகிறார். பணமாய் செய்த விண்மீன் தன்னை பகிர்ந்து வழங்கப் போகிறேன், பணமாய் சேர்த்த விண்மீன் தன்னை பகிர்ந்து வழங்கப் போகிறேன், நான் பகிர்ந்து வழங்கப் போகிறேன். பகிர்ந்து வழங்கி நண்பன் வீட்டில் வெளிச்சம் கொடுக்க போகிறேன், பகிர்ந்து வழங்கி நண்பன் வீட்டில் வெளிச்சம் கொடுக்க போகிறேன், நான் வெளிச்சம் கொடுக்க போகிறேன் என்கிற இந்த கடைசி வரிகளில் தான் ஐயா தமிழ்இயலன் அவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக வைத்திருக்கிறவர்கள் எல்லோரையும் நாம் வள்ளல்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வைத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வள்ளல்கள் அல்ல, அவர்கள் பணக்காரர்கள், அவ்வளவுதான். ஆனால் வழங்குகிறவர்கள் தான் வள்ளல்கள் என்று பார்க்கிற போது என்னுடைய கழுதகை நண்பர் ஐயா தமிழ்இயலன் அவர்கள் வைத்திருக்கிறவர் மட்டுமல்ல, வழங்குகிறவர் என்கிற காரணத்தினால் அவரிடம் அதிகமாக இல்லை. பொதுவாக நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பது போன்ற ஒரு இன்பம் உலகத்தில் எதுவுமே இல்லை.
அவரை பார்க்கிற போது எனக்கு விசித்திரமாக இருக்கும். இத்தனை செலவு செய்கிறார், நூல்களுக்காக இவ்வளவு செலவு செய்கிறார், எப்படி வருகிறது என்று பார்க்கிற போது, செலவு செய்கிற போது அது வந்துவிடும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அதே பண்பினன் நானும் என்பதற்காக பெருமைப்படுகிறேன். அவருடைய இளமையை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளமை எப்போது வருகிறது என்றால் அவர் குழந்தையாக இருக்கிற போதுதான். என்னுடைய கழுதகை நண்பர் பே. ராஜேந்திரன் என்றவர் ஒன்று சொல்வார், குழந்தைகளுக்கு பலவற்றை நாம் கற்றுக் கொடுக்கிறோம், ஆனால் குழந்தைகளிடமிருந்து நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை என்று சொல்வார். குழந்தைகளுக்கு நாம் பலவற்றை கற்றுத்தருகிறோம், ஆனால் குழந்தைகளிடமிருந்து நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் நாம் குழந்தைகளாக இல்லை என்பதற்கு காரணம். குழந்தைகளாக நாம் இல்லாததன் காரணமாகத்தான் முதியவர்கள் என்று நாம் நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய கழுதகை நண்பர் தமிழ் இயலன் அவர்கள் ஒருபோதும் தன்னை கிழவர் என்று நினைத்துக் கொண்டதே கிடையாது. 60 வயது ஆகிறது. அவருக்கும் வயது ஆகிவிட்டது என்று சொன்னால் கோபம் வராது. ஏனென்றால் அவர் இளமையாக தன்னை உணர்கிறார். இளமை என்பது உணர்வில் தான் இருக்கிறதே தவிர இருப்பதில் இல்லை. அவருடைய முகத்தை கொஞ்சம் முடியோடு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இளைஞர்களைப் போலத்தான் இருப்பார். ஒரு இளமையான மனது, இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தை மனது அவருக்கு இருக்கிறது. ஆகவே இது சாத்தியம். அதே போல இன்னொரு ஒரு நல்ல கவிதை அது. நான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை தொழுது வணங்குகிறவன். ஸ்ரீ அரவிந்தர் அன்னை ஒன்றை சொல்லுகிறார், நாம் வீட்டை எப்போதுமே நீட் அண்ட் டைடியாக வைத்திருக்க வேண்டும். எந்த இடத்தில் எதை வைக்கிறோமோ அதை திரும்ப தேடுவது இல்லாமலேயே அதை எடுக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த வசதிகள் நமக்கு இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில பொருட்களை கண்ட இடங்களில் சிதற விட்டுவிட்டு அதை தேடுவதிலேயே பாதி நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்போம். தேடுவதில் கிடைக்காத போது ஏற்கனவே தொலைத்து கிடைக்காததெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆகவே எந்த பொருளையும் சரியான இடத்தில் வைக்க வேண்டும், முறையாக வைக்க வேண்டும், பேண வேண்டும் என்று ஸ்ரீ அரவிந்தர் சொல்லுகிற ஒரு கருத்தினை அன்பிற்குரிய சகோதரர் தமிழியலன் அவர்கள் இப்படி சொல்கிறார். செய்து பழகணும் என்கிற ஒரு நல்ல ஒரு கவிதை. இதற்காக நீங்கள் அவருக்கு கரவொலி தர வேண்டும். எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைத்து பழகணும். எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைத்து பழகணும். அடுக்கிய நூல் படித்தவுடன் அடுக்க பழகணும். குனிந்து நிமிர்ந்து பார்க்கும் வேலை பகிர்ந்து பழகணும். குடித்த குவளை உண்ணும் தட்டு கழுவி பழகணும். அம்மா அக்கா அடிமை இல்லை உணர்ந்து பழகணும். சும்மா பேச்சு பேச வேண்டாம், செய்து பழக வேண்டும் என்று எதை சொன்னாலும் நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். நீங்கள் எப்படி மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அப்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு பெரிதும் மதிக்கப்படுகிற மனிதராக ஐயா தமிழியலன் அவர்கள் விளங்குவதற்கு காரணம் அவர் எல்லோரையும் மதிக்கிறார் என்பதுதான். நாம் மதிக்கப்பட வேண்டும் என்று நமக்கு ஆசை இருந்தால் நாம் மதித்து பழக வேண்டும். நாம் எதை வங்கியில் செலுத்துகிறோமோ அதை ஏடிஎம்மிலிருந்து எடுப்பதைப் போல நாம் மரியாதையை கொடுத்து வைக்கிற போதுதான் நமக்கும் மரியாதை கிடைக்கும் என்பதாக சொல்லி, அவருக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா நிறைவுகளும் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். அவருக்கு இறைவன் எல்லா நலங்களையும் தந்திருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மனைவியை தந்திருக்கிறார். மிகச்சிறந்த குழந்தைகளை தந்திருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளையும் மிகச்சிறந்த நிலையில் நாம் எல்லோரும் பார்க்க போகிறோம். அவருடைய திருமணங்களில் நாம் கலந்து கொள்கிற போது இந்த மகிழ்ச்சியும் நிறைவையும் நாம் அனுபவிக்கப் போகிறோம் என்பதாக சொல்லி, இந்த குடும்பத்தை சார்ந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பெருமக்கள் அத்துணை பேரையும் பார்க்க வேண்டும் என்றால் 2-3 நாட்கள் சென்னைக்கு ஒரு பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும், பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அத்துணை முகங்களையும் நாம் இங்கே பார்க்கிற போது மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைந்திருக்கிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.